চক্রান্ত রুখছি, রুখবো। রামবংশমে চক্রান্ত রুখছি, রুখবো।
ন্যাশনাল ক্লাব, তারা হচ্ছে বিজেপি। আমার কাছে তিনটে ভিডিও আছে, আমি দেখেছি।
மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தால இருக்க ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பெண் மருத்துவர் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு எதிராக மேற்கு வங்க முதல்வர் mamatabanerjee தலைமையில மாபெரும் பேரணி நடந்திருக்கு. இந்த பேரணியில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் குற்றவாளிக்கு மரண தண்டனையும் வழங்கணும்னு மம்தா வலியுறுத்தியிருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தால இருக்க ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணியாற்றிக்கிட்டு இருந்த 31 வயதாக கூடிய பெண் முதுநிலை பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு கொடூரமான முறையில கொல்லப்பட்டாங்க. இந்த கொலை வழக்கு தொடர்பா 33 வயதாகும் சஞ்சய் ராங்கிறவரு கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த படுகொலை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தின இந்த வழக்கு விசாரணையை கொல்கத்தா போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில பெண் மருத்துவருடைய படுகொலையை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஒருபுறம் இருக்கக்கூடிய நிலையில சுதந்திர தினத்தன்று அதிகாலையில போராட்டக்காரர்கள் போல மருத்துவமனைக்குள்ள புகுந்த மர்ம கும்பல் தாக்குதல்களை மேற்கொண்டாங்க. அங்கிருந்த மருத்துவ சாதனங்களை சேதப்படுத்தி பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த போலீசார் மற்றும் போலீஸ் வாகனங்கள் மீதும் கல்வீசி தாக்குனாங்க. இதுல 15 போலீசார் காயமடைந்தாங்க. இந்த விவகாரத்துல 19 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதையடுத்து மேற்கு வங்க மாநிலத்துல மருத்துவர்கள் உடனடியா ஆளுநரை சந்தித்து அசாதாரண சூழ்நிலை நிலவரதால பாதுகாப்பு தரணும்னு கோரிக்கை வச்சாங்க. இதுக்கிடையில கொல்கத்தால நடந்த பாலியல் வன்கொடுமை கொலை மற்றும் அதனைத் தொடர்ந்து நடந்த வன்முறை சம்பவம் மேற்கு வங்க மாநிலத்தை ஆளக்கூடிய mamatabanerjee தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் அரசுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இந்த விவகாரத்துல கடும் நெருக்கடியில சிக்கியிருக்க mamatabanerjee மக்களுடைய கோபத்தை தணிக்கிறதுக்கான முயற்சியில இறங்கியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து mamatabanerjee கொல்கத்தால பிரம்மாண்ட பேரணியை நடத்தியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதியும் குற்றம் செய்தவர்களுக்கு மரண தண்டனையும் வழங்கணும்னு mamatabanerjee வலியுறுத்தி இருக்காங்க. இது குறித்து mamatabanerjee என்ன சொல்றாங்கன்னா, கொல்கத்தா சம்பவம் தொடர்பா சமூக ஊடகங்கள்ல பொய்யான செய்திகள் பரப்பப்படுது. இதன் மூலமா உண்மையை மறைக்க முயற்சிகள் வேகமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல உண்மையை வெளியில கொண்டு வரணும். ஆனா அதற்கு பதில் சிலர் மக்களிடையே தவறான தகவல்களை பரப்புறாங்க. இடதுசாரிகளும் பாஜகவும் மேற்கு வங்கத்துல வங்கதேச பாணியில கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிபிஎம் கட்சியும் பாஜகவும் தான் அடிச்சு நொறுக்குனாங்கன்னு எனக்கு தெரியும். நள்ளிரவு 12:01 மணிக்கு அவங்க எல்லாம் அங்க போன வீடியோக்கள் இருக்கு. பாஜகவினர் தேசிய கொடியோட அங்க போயிருக்காங்க. அவங்க தேசிய கொடிய அவமதிச்சிட்டாங்க. இந்த விவகாரத்துல இடதுசாரிகளுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பை நிச்சயம் அம்பலப்படுத்துவனும் mamatabanerjee ஆவேசமா பேசியிருக்காங்க.